Difference between Seeman and Vijay, product of Prabhakaran, product of Periyar. இவரே சாரி கேட்க வேணாம்னு சொல்லுவாரு, ஆனா கடைசியில இவரே சாரி கேட்க சொல்லுவாரு. ஆனா இவரு உன் சாரியை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடும்பாரு. இவரு தன்னுடைய படத்துல கூட பல முறை சிறைக்கு போயிருப்பாரா அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இவரு மக்களுக்கான பிரச்சனையும் மக்களுக்காக பேசி பல முறை பல வருடங்கள் பாத்தீங்கன்னா சிறையில இருந்திருக்காரு. விஜய் நேரடியாக மக்களுக்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் கலந்துகிட்டது பாத்தீங்கன்னா வெறும் 2 தான். ஆனா சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25க்கும் மேல மக்களுக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் கலந்திருக்காரு. சீமான் அவருடைய லைஃப் டைம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது போகும் 1000க்கும் மேல. இவரால அரை மணி நேரம் கூட பாத்தீங்கன்னா வெயிலையோ மழையிலையோ நிக்க முடியாது. ஆனா இவரு பல மணி நேரங்கள் மழையிலையும் வெயிலையும் நின்று பேசியிருக்காரு. நான் ஒரு காட்டாண்டா அப்படின்னு நிரூபிச்சும் இருக்காரு. நீங்களே முடிவெடுத்துக்கங்க யாரு மக்களுக்கான தலைவன்.
ரெண்டு பேருக்கும் போட்டி நிலவுமா? சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து போட்டி நிலவுமா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா சீமாங்கிறவர் வந்து அவர் வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள்கிட்டையும் அவர் பேசக்கூடியவர். அவர் அரசியலே அவர் வேற மாதிரி எடுக்கிறாரு, இன்னைக்கு புதுமையா எடுக்கிறாரு. மக்கள்கிட்ட இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற மது புழக்கத்தை எல்லாம் வச்சுதான் ஆட்சி நடத்த முடியுங்கிறதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு வழியே வேற வழியே சொல்றாரு, இதுதான் நான் அப்படின்ட்டு. அது மாதிரி அவருடைய போக்கை வந்து இவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவரெல்லாம் வந்து அவருடைய அரசியலுக்கிட்டே கிட்டத்திலே போக முடியாது. ஏன்னா அவரோட இதே தனி. இப்போ சினிமான இங்கே ஒப்பிடுறதுக்கு இங்கே தமிழகத்தில் யாருமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். வந்து இனிமேல் வந்து சினிமாக்காரங்களை மக்கள் வந்து அப்படி ஒன்றும் யாரும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா காரணம் கேட்டீங்கன்னா சினிமா வேற அரசியல் வேறங்கிறது இன்னைக்கு உள்ள மாணவர்கள்லாம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால விஜய்க்கு ரசிகர்கள் கூடலாம் அவர் படத்தை பார்க்கலாம், ரசிப்பாங்க. தவிர ஓட்டுன்னு வந்ததுன்னா அதை அவங்க வேற மாற்றி தான் போடும்.